திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி பஜாரில் ரெட்டம்பேடு சாலை சந்திப்பில் மளிகை கடை நடத்தி வருபவர் ராஜகோபால். இந்த கடைக்கு அருகே நவீன் என்பவர் குளிர்பான மொத்த விற்பனை கடையும், அதையொட்டி குமார் என்பவர் செல்போன் உதிரி பாகங்கள் விற்பனை செய்யும் கடையும் உள்ளது. நள்ளிரவு நவீனின் குளிர்பான கடையின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்த மர்ம ஆசாமிகள் அங்கிருந்த ரொக்கப்பணம் எட்டாயிரத்தை திருடி சென்றனர். அதேபோல் குமாரின் செல்போன் கடையின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்த மர்ம ஆசாமிகள் அங்கிருந்த ரூபாய் பத்தாயிரம் மதிப்புள்ள செல்போன் உதிரி பாகங்களையும், ரொக்கப்பணம் ஆயிரத்தையும் திருடி சென்றனர். மேலும் அருகே உள்ள ராஜகோபால் என்பவரின் மளிகை பூட்டை உடைக்க முயற்சித்தனர். அது பலன் அளிக்காததால் மர்ம ஆசாமிகள் அங்கிருந்து தப்பி சென்றனர். இதுகுறித்து கும்மிடிப்பூண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து சம்பவ இடத்தில் பதிவான கண்காணிப்பு கேமரா காட்சி அடிப்படையில் திருட்டில் ஈடுபட்ட இரண்டு மர்ம ஆசாமிகளை வலைவீசி தேடி வருகின்றனர்.